ஆண்டின் பொதுக்காலம் பத்தாம் வாரம் வெள்ளிக்கிழமை, இயேசுவின் அன்புதயத்துக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாள், கோடி அற்புத தூய அந்தோணியாருடைய விழா நாள். ஆண்டவர் இயேசுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, கோடி அற்புத தூய அந்தோணியார் முப்பத்தாறு ஆண்டுகள் இந்த உலகிலே வாழ்ந்தாலும் ஆண்டவர் இயேசுவை தன் இதயத்தில் சுமந்து இயேசுவின் நற்செய்தி எல்லா மக்களுக்கும் அறிவித்து ஆயிரம் ஆயிரம் அற்புதங்களை செய்து கோடி அற்புதராக இன்றைக்கு கடவுளின் மிகப்பெரிய பார்வையிலே மிகப்பெரிய புனிதராக விளங்குகிறார். இவரை அறியாத மக்களே இல்லை என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு தன்னுடைய எளிமையான வாழ்வு, நற்கருணை ஆண்டவர் மீது கொண்ட பற்றுறுதி, அன்னை மரியா மீது கொண்ட தனிப்பட்ட அந்த பாசம், இவையெல்லாம் தான் இவரை கோடி அற்புதங்களை செய்ய அழைத்தது, வித்திட்டது என்று சொன்னால் அது மிகையாகாது. மன்றாடுவோம். அன்பை உருவான இறைவா, புனித அந்தோணியாரை போல நாங்களும் நல்ல செயல்களால், அன்பு செயல்களால் ஒவ்வொரு நாளும் எங்களோடு வாழுகிற சகோதர சகோதரிகள் மத்தியில் அற்புதங்களை, அதிசயங்களை கண்டு மகிழ அருள் தாரும். ஆமென்.